வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மதுரைக்கு ஒரு புதிய ரயில் வர இருக்கிறது. ஆனால் புதிய ரயில் அப்படிங்கிறது நிரந்தரமான ரயில் அல்ல, சிறப்பு ரயிலாக வர இருக்கிறது. இன்னையிலிருந்தே அந்த ரயிலானது கிளம்பிருச்சு. இன்னையிலிருந்துன்னு சொல்கிறத விட நேற்றிருந்தே அந்த ரயிலானது கிளம்பிருச்சு. நேற்று 18ஆம் தேதி ஏப்ரல் மாதத்தில் இருந்து தொடர்ந்து 15 வியாழக்கிழமைகளில் ஜபல்பூரில் இருந்து கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயினானது ட்ரெயின் நம்பர் 02122 ஜபல்பூர்லேருந்து எப்போ கிளம்புச்சு அப்படின்னா ஈவினிங் 4:25 மணிக்கு கிளம்பிருச்சு. இன்றைக்கி ஈவினிங் 4:50 மணிக்கு சென்னை எக்மோர் வரும். ஸோ அங்கேருந்து சென்னை எக்மோர் வந்துட்டு அஸ் யூஸ்வல் ரூட்டான திண்டுக்கல் திருச்சி வழியாக மெயின் லைனில் சுற்றி வராமல் காட்லைன் வழியாக வரக்கூடிய இந்த ட்ரெயின் வியாழக்கிழமை கிளம்பி வெள்ளிக்கிழமை 4:50க்கு சென்னை வந்துடுது. சனிக்கிழமை அதிகாலை 12:15 மணிக்கு மதுரை வந்து சேர்ந்து விடுகிறது. ரிட்டர்ன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயினானது மதுரையில் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கிட்டத்தட்ட வர்ற சனிக்கிழமையில இருந்து 20ஆம் தேதியில இருந்து ஜூலை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சனிக்கிழமைகள்லையும் நைட்டு 11:35க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் 7:35க்கு சென்னை எக்மோர் போகுது. அங்கே இருந்து திங்கட்கிழமை காலையில் 7:40க்கு ஜபல்பூர் போகுது. இந்த ட்ரெயினுக்கான நம்பர் 02121. இதில் என்ன முக்கியமான விஷயம் கவனிக்கப்படணும் அப்படின்னா, சென்னையில் இருந்து மதுரைக்கு வர்றதுக்கு கூடுதல் ரயில் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கிறது. வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது கிளம்பி சனிக்கிழமை வர்றதுனால வெள்ளிக்கிழமை விடுமுறையை முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நேரமும் குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி சனிக்கிழமை நைட்டு கிளம்பி நம்ம சென்னைக்கு போகிறதுக்கும் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ரயிலில் தேர்ட் ஏசி எக்கனாமிக் பெட்டிகள் 11 பெட்டிகள் இருக்கிறது. ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் 5 பெட்டிகள் தான் இருக்கிறது. செகண்ட் கிளாஸ் ஏசி பெட்டிகள் 2 பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொது பெட்டிகளும் இந்த ரயிலில் இணைக்கப்பட்டிருக்கிறது. 15 வாரத்திற்கு இயக்கப்படக்கூடிய மதுரை ஜபல்பூர் சிறப்பு ரயிலுக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பை பொறுத்து இந்த ரயில் நீட்டிப்பதா அப்படின்னு முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூட்டில் மதுரையிலிருந்து ஜபல்பூர் போகிற முதல் ரயில் இந்த ரயிலாகத்தான் இருக்கும். ஜபல்பூரிலிருந்து கிளம்பிருச்சு மதுரைக்கு வந்துட்டு வர சனிக்கிழமையிலிருந்து 15 வாரங்களுக்கு இயங்க இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா மதுரையிலிருந்து சென்னைக்கு ஒரு கூடுதல் ரயில் இருக்குது. அதே மாதிரி நம்ம நார்த்து போகணும் அப்படின்னா விஜயவாடா வரைக்கும் போகணும் அப்படின்னாலோ இல்லை ஜபல்பூர் வரைக்கும் இந்த ஜவுளி ஃபீல்டில் இருக்கிறவங்க பர்ச்சேஸ் போகிறதுக்கும் இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.